திருக்குறள் தமிழ் மொழியின் முத்துப்பொலிவு. வள்ளுவத்தையும் வணங்கி திருக்குறளை வாழ்த்துவோம். இப்போது திருக்குறள் போட்டியை நாம் தொடங்குவோம். திருக்குறள் சொல்றதுக்காக நைன் டு தேர்ட்டீன் இயர்ஸ் பசங்க இப்ப ஸ்டேஜுக்கு வர போறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு திருக்குறள் போட்டி. இங்க இருக்கிற குழந்தைங்க வந்து இருபது திருக்குறள் வந்து பயிற்சி செஞ்சிருக்காங்க. இப்போ வந்து ஒரு வினா விடை மாதிரி நாங்கள் கேட்க போகிறோம். அதனால கொஞ்சம் கவனிங்க. அதே மாதிரி அவங்க பதில் சொன்னாங்கன்னா கொஞ்சம் கிளாப்ஸ் பண்ணுங்க. முதல் அணிக்கான கேள்வி இங்கே வந்து அவங்க முதல் அணி ரோஹித், லோக்ஸ்ரீ. இவங்க இரண்டாவது அணி தேஜா. உங்க
ஆர்யா.
மூன்றாவது மூன்றாவது அணி
சஸ்மிதா.
நித்திலா.
நித்திலா. முதல் அணிக்கான கேள்வி, கண்ணுடையார் என்று தொடங்கும் குறள்.
கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர்.
நல் நன்று, கிளாப்ஸ் பண்ணுங்க. இரண்டாவது அணிக்கான கேள்வி, யாதானும் என்று தொடங்கும் குறள்.
யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்தினையுங் கல்லாத வாறு.
நன்றா சொல்றீங்க. மூன்றாவது அணிக்கான கேள்வி, தாமின் என்று தொடங்கும் குறள்.
தாமின் பருவது உலகின் பொருட்கண்டு காமொருவர் கற்றறிந்தார்.
அடுத்த கேள்வி, அணி ஒன்றுக்கான கேள்வி, செவியிர் என்று தொடங்கும் குறள்.
செவியிற் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் என்.
ரொம்ப மிக சரியான பதில். எனைத்தானும் என்று தொடங்கும் குறள் இரண்டாவது அணிக்கான கேள்வி.
எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தம் அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும்.
மூன்றாவது அணிக்கான கேள்வி, நுணங்கிய என்று தொடங்கும் குறள்.
நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது.
மிகச்சரியான பதில். அடுத்த சுற்று, அணி ஒன்றுக்கான கேள்வி, உயிர்க்கு என்று முடியும் குறள்.
என்னென்ன ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. என்ன என்னென்ப ஏனை எழுத்தென்ப.
தெரியலையா?
எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு.
சரி, ஓகே. இரண்டாவது அணிக்கான கேள்வி, தவர் என்று முடியும் குறள்.
உடையார் முன் இல்லார்போல் எக்கற்றும் கற்றார் கடையறை கல்லாதவர்.
மூன்றாவது அணிக்கான கேள்வி, புடைத்து என்று முடியும் குறள்.
ஒருமைக்கண்தான் கற்ற கல்வி ஒருவற்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து.
ரொம்ப நல்லது. அடுத்த சுற்றுக்கான கேள்வி, அணி ஒன்றுக்கான கேள்வி, நிலத்து என்று முடியும் குறள்.
செவியுணவிற் கேள்வியுடையார் அவியுணவின் நான்றாரோடொப்பர் நிலத்து.
நன்று. அணி இரண்டுக்கான கேள்வி, செவி என்று முடியும் குறள்.
கேட்பினும் கேளா தகையவை கேள்வியால் தோற்கப்படாத செவி.
எல்லாரும் பயங்கரமா உதவி செஞ்சுக்கிறாங்க. அவங்க ஆன்சர் தெரியலனாலும் பக்கத்து டீமுக்கெல்லாம் சொல்றாங்க ஆன்சரை. ஐயோ. மூன்றாவது அணிக்கான கேள்வி, எவர் என்று முடியும் குறள்.
பிழை துணர்ந்து பேதைமை சொல்லார் இளையர் துணர்ந்து ஈண்டிய கேள்வி எவர்.
அடுத்த சுற்று அர்த்தம் சொல்ல போறாங்க ஒரு திருக்குறளுக்கு. அணி ஒன்றுக்கான கேள்வி, இழுக்கல் உடையுளி இழுக்கல் உடையுளி ஊற்றுகோல் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல்.
சேற்று நிலத்தில் ஊன்றுகோல் பயன்படும், அதைப்போல் பெரியோரின் வாய்ச்சொல் பயன்படும்.
பெரியோர்களின் வாய்ச்சொல் எப்பொழுதும் பயன்படும் வாழ்க்கையில். சரி, மிக நன்றான பொருள். அடுத்த அணிக்கான கேள்வி, கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
படிக்கிறது நல்லா படிக்கணும், படிச்சதை வாழ்க்கையில கடைபிடிக்கணும்.
ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் இதை பின்பற்றணும். மூன்றாவது அணிக்கான கேள்வி, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இதோட பொருள்?
செவியால் கேட்டறியும் செல்வம் செல்வங்களுள் ஒன்றாகப் போற்றப்படும். அச்செல்வம் தலையாயனதாகும்.
சரியான பதில். நன்றாக சொன்னாங்க. இன்னும் ஒரு வாட்டி நல்லா கிளாப் பண்ணிருங்க. அவங்க ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணாங்க. ஒரு இருபது குறள் படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நன்றி.